உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுங்கள். உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் கரைந்து போகும். உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தெய்வீக வழிபாடுகள் இதெல்லாமே அதிகமாக நடக்கும். அந்த மாதங்கள்ல ஒன்றுதான் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே முருகன் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுக்கு அடுத்ததா ஐயப்பன். ஐயப்பனுக்கு நிறைய பேரு இந்த கார்த்திகை மாதத்துலதான் மாலை அணிந்து போவாங்க. ஸோ அதுதான் நம்ம நினைவுக்கு வரும். அதோடு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் உரிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது சொல்லப்படுது. கார்த்திகை முதல் வெள்ளி அப்படின்றது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கு இந்த ஒரு வழிபாடுகளை உங்க வீடுகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே இறைவனை நம்ம ஜோதி வடிவமாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு மாதம். அதனாலதான் கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நிறைய வீட்டுல நிலவாசல்ல பாத்தீங்கன்னா அகல் விளக்குகள் ஏத்தி வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு தூக்கத்துல இருந்து கண் விழிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சொல்லப்படுது. சோ உங்களுக்கு வீடுகள் மங்களகரமா இருக்கு அப்படின்னா பெருமாளுடைய அனுகிரகமும் லட்சுமியுடைய அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நாள்ல உங்க வீடுகள்ல நீங்க இந்த மாதத்துல விளக்கேற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோடு வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய நாள். ஸோ மகாலட்சுமியை இந்த வெள்ளிக்கிழமை கார்த்திகை வெள்ளிக்கிழமையில உங்க வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு முதல்ல நிலைவாசல் படியில ஸ்வஸ்திக் சின்னம் வரைங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துல குங்குமத்தோட கொஞ்சமா பன்னீரையும் கலந்து திக்கான பேஸ்டா எடுத்து நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வரைஞ்சிட்டு நீங்க நிலைவாசல்ல விளக்கு ஏத்தி வச்சு அம்மனை வரவேற்கலாம். நல்ல ஒரு அழகான கோலம் போட்டு நீங்க மகாலட்சுமியை நீங்க வரவேற்கும் விதமாக இது செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது மகாலட்சுமி நம்ம வீட்டுல என்னன்னைக்குமே நிலைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபம் நம்ம ஏற்ற போறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்க வீடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில போய் நீங்க இதை செய்யணும். இதுக்கு தேவையானது நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, இது எல்லாமே உங்க வீட்டுல இருந்து நீங்க போறப்பயே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு எடுத்துட்டு போங்க.
இப்போ ஒரு 3 அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. அதை முருகன் சன்னதியில ஏத்திட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டு முருகனை நினைச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்துல தோஷங்கள், ஏதாவது தடைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதையும் நினைத்து நீங்க வந்து தாயார் சன்னதியில, முருகன் சன்னதியில இருக்கக்கூடிய தாயாருக்கு வந்து ஒரு அகல் விளக்குகள் ஏற்றி வந்து 9 சுற்றுகள் சுத்திட்டு முருகனையும் வழிபாடு செய்துட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்களுக்கு அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னம், இதை வந்து மறக்காம நாளைக்கு நாள நீங்க வீட்டுல வந்து வீட்டுல வரைஞ்சுக்கோங்க நிலைவாசல. அதுக்கப்புறமா உங்க பூஜை அறையில எளிமையாக மகாலட்சுமியை நினைச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமிக்கு அந்த டைமண்ட் கற்கண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வச்சு ஒரு எளிமையான பூஜையை வந்து நீங்க செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா உங்களால முடிஞ்சது அப்படின்னா வெள்ளை நிறத்துல ஏதாவது பிரசாதம், நம்ம கற்கண்டு வச்சிருக்கோம், அதோடு சேர்த்து வேற ஏதாவது வைக்கணும் அப்படின்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பிரசாதம், ஒரு பாயசமோ இல்ல ஒரு பால்கோவா, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு, கற்கண்டு சாதம், பால் பாயசம், இந்த மாதிரி எது உங்களுக்கு தெரியுதோ வெள்ளை நிறத்துல இருக்க மாதிரி ஒரு பிரசாதம் வந்து அந்த நேரத்துல நினைத்துக்கோங்க. வீட்டுல தாமரை திரி வச்சு தீபம் ஏத்தி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் எல்லாமே சொல்லுங்க. அதெல்லாம் தெரியாது அப்படின்றவங்க ஓ மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லி வழிபாடுகள் செய்துட்டு தூபம் இதெல்லாமே போட்டு நம்ம வீட்டுல இருக்கவங்க அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிடலாம். அந்த பிரசாதத்தை நீங்க உங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தானமாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கார்த்திகை முதல் வெள்ளியில உங்க வீட்டுல மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமி உங்க வீட்டுல என்னன்னைக்குமே நிலைச்சிருப்பாங்க. உங்க வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிடும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.